அன்புள்ள ஆன்மாக்களே, பிளிஸ்வேலிக்கு உங்களை மனமாற வரவேற்கிறேன். இங்கு நாம் ஒன்றாக சேர்வது வெறும் அறிவை பெறுவதற்காக மட்டுமல்ல, உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் ஒளியை உணர்ந்து அதை வாழ்வாக மாற்றிக்கொள்ளத்தான். நாம் அடிக்கடி கேட்கும் பல உலகங்கள் எவ்வளவு விசாலமாகவும் எவ்வளவு அதிசயமாகவும் இருந்தாலும் அவை அனைத்தும் மனத்தின் திருவிளையாடல்கள்தான். மனம் எத்தனை அழகான காட்சிகளையும் எத்தனை நிறங்களை காட்டினாலும் அவை இன்னும் காலம், இடம், மாற்றம் என்ற மூன்றின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கின்றன. ஆகையால் அவற்றில் சிக்கிக்கொண்டால் ஆன்மா சுதந்திரமடையாது. உண்மையான விடுதலை அந்த எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட சுத்தவெளியில்தான் உள்ளது. அங்கே எந்த வடிவமும் இல்லை, எந்த நிறமும் இல்லை. ஆனால் முடிவில்லா ஒளி, மௌனம் மற்றும் அருள் மட்டுமே உள்ளது. இந்த தெய்வீக மாற்றத்தை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் முதலில் மனம் அமைதியாக வேண்டும். மனம் அமைதியானதும் ஆக்கினை சக்கரத்தில் உள்ளுணர்வு விழிக்கிறது. அங்கே தோன்றும் அதிர்வு மேலே சென்று சஹஸ்ராரத்தில் கரைகிறது. சஹஸ்ராரத்தில் நம் விழிப்புணர்வு தங்கினால் ஆனந்தம் பெருகும். அநாகதத்தில் நம் விழிப்புணர்வு தங்கினால் பக்தி பெருகும். ஆனால் இந்த இரண்டும் ஒன்றிணைந்தால்தான் நமது சாதாரண உடல் மாறி அருள் உடலாகிறது. இங்கு நாம் வள்ளலார் கூறிய அருட்பெருஞ்ஜோதி மந்திரத்தின் மகிமையை பார்க்க வேண்டியுள்ளது. அருட்பெருஞ்ஜோதி மந்திரத்தில் அருட்பெருஞ்ஜோதி என்ற வார்த்தை சஹஸ்ராரத்தில் அருளை பெருக்குகிறது. தனிப்பெருங்கருணை என்று சொல்லும்போது அது அநாகதத்தில் வந்து வியாபிக்கிறது. அந்த வியாபித்த ஒளி உடல் முழுவதும் பரவி அருளுடலாக உருமாறுகிறது. இங்கே ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அநாகதம் என்பது லோகங்களுக்கான கதவு என்று சொல்லப்பட்டதல்லவா? அப்படியானால் அநாகதத்தில் நம் விழிப்புணர்வை நிறுத்தினால் நாம் மறுபடியும் அந்த உலகங்களில் மாட்டிக்கொள்வோமா என்ற சந்தேகம் வரலாம். ஆம், அநாகதத்தில் மட்டும் தியானம் செய்தால் மனம் அங்கே நிற்கும்போது அது லோகங்களின் காட்சிகளையும் அனுபவங்களையும் ஈர்க்கும். அங்கே பந்தம் ஏற்படும் அபாயம் உண்டு.
ஆனால் சஹஸ்ராரத்திலிருந்து இறங்கும் அருட்பெருஞ்ஜோதி ஒளியை நாம் அனாகதத்தில் ஏற்றுக்கொள்கிறோம் என்றால் அது உலக அனுபவமாக இல்லாமல் அருள் கருணையாக இறங்கி ஜீவகாருண்யமாக உருமாறுகிறது. அந்த அருளொளி பந்தத்தில் சிக்க வைக்காது, மாறாக நம்மை பந்தத்திலிருந்து காக்கும். அந்த அருள் அனாகதத்தில் நுழையும் போது அது வ்யானன் என்ற வாயுவோடு கலந்து உடல் முழுவதும் பரவுகிறது. அப்படி பரவிய ஒளி ஒவ்வொரு இரத்தத் துளியிலும் ஒவ்வொரு செல்லிலும் ஒவ்வொரு திசுவிலும் ஊடுருவி அருள் உடலை வளர்க்கிறது. அறிவியல் சொல்வது போல செல்களில் உள்ள உயிர் ஒளி அதிகரிக்கிறது. அதை biophotons என்று சொல்வோம். உடல் மெல்ல மெல்ல கனமான பொருளாக இல்லாமல் ஒளியாலான அருள் தேகமாக மாறத் தொடங்குகிறது. ஆகையால் அன்புள்ள ஆன்மாக்களே, வெளியில் தோன்றும் உலகங்களில் சிக்காமல், மனத்தின் நிறங்களில் மாட்டிக்கொள்ளாமல் சுத்த வெளியில் நிலை பெறுங்கள். சஹஸ்ராரத்தின் ஆனந்தமும் அனாஹதத்தின் பக்தியும் ஒன்றிணைந்து அருட்பெருஞ்ஜோதி ஒளியாக இறங்கி வ்யானன் என்ற வாயுவோடு பரவி உங்கள் உடலை அருள் உடலாக மாற்றும். அங்கேதான் உண்மையான மரணமில்லா பெருவாழ்வு தொடங்குகிறது. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மிக்க நன்றி.